ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்குள்ளே போகலாம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வடமதுரை ஜோனில் தான் அமைஞ்சிருக்கு. அதுவும் தார் ரோடு பேஸ் போய் முடிகிற லெவலில் முடிகிற கண்டிஷன்லேயே இருக்குது. முடிவுள்ள லேண்டு. மொத்த பரப்பளவு பார்த்தீங்கன்னா பத்து ஏக்கரு. பத்து ஏக்கரு விவசாய பூமி. ஒரு கேணி, ஒரு பிரி சர்வீஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு, தங்குறதுக்கான வீடுகள்லாம் இருக்குது. ஒரு சர்வீஸ் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா ஒரே சதுரமாக தான் இருக்குது. ஓனர் சிங்கிள் ஓனர் தான். நல்ல ஒரு தரமான சொத்து. ஒரு தார் ரோடு பேஸில் இன்றைக்கி அமையிறதுண்டா கொஞ்சம் பெருசு. அதனால் இந்த இடம் வந்து தண்ணி நல்ல வாட்டர் சோர்ஸ் நிறைஞ்ச ஏரியா தான். பார்த்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளோ ஒரு செழுமையாக இருக்குது ஏரியான்னு. மண்ணை பற்றி ஒன்றும் இல்லை, செவ்வல் கலந்த மண் தான். நல்ல ஒரு தரமான சொத்து. பார்த்தீங்கன்னாலே தெரியும். உள்ளே பூராமே இப்போதைக்கு அவங்கனால முடியாத பட்சத்தில், விவசாயம் பண்ண முடியாது அப்படின்ற பட்சத்தில் பூராமே சோள நாற்று விதைச்சி விட்ருக்காங்க மாட்டுக்கு. நல்ல ஒரு கேணி சர்வீஸோடு தான் இன்றைக்கி இருக்குது. கிணறை காமிக்கிறேன் பாருங்கள். கிணறுலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மேலாகலே தண்ணி இருக்குது. அதாவது ஒரு பதினஞ்சு அடி இருபது அடியிலே தண்ணி இருக்குது. மேகிணறு தான், அதிகமான ஆழம் கிடையாது. தண்ணியெல்லாம் இருக்குது. இவங்க விவசாயம் பண்ணலை. கிணறு வந்து நம்ம பத்து ஏக்கர் விவசாயம் பண்ணுற அளவுக்கு இப்போ தண்ணி ஒரு அளவுக்கு இருக்குது. பத்தாத பட்சத்துக்கு நம்ம வெட்டிக்கிறலாம். வெட்டினா தண்ணி கிடைக்கும். கிணறை தூர் வாரணும். அந்த பனைமரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பனைமரம் லாஸ்ட் வரைக்குமே இந்த எல்லை இருக்குது. இங்கே நான் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து உட்காந்து இந்த இடம் வாங்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து அடுத்தடுத்து இங்கே நீங்கள் எவ்வளோ வாங்கினோம்னாலும் ஒரு ஐம்பது அறுபது ஏக்கர் வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு இடம் வந்து விஸ்தீரணம் இருக்குது. கொடுக்க வேண்டிய இடங்களும் இருக்குது. இதை ஒட்டினா அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போது ஏக்கர் இருக்குது. அப்படியே தொடர்ந்து நீங்கள் ஜாயிண்டாகவே வாங்கிக்கலாம். அந்த அளவுக்கு சோர்ஸ் இருக்குது.
அதாவது நம்ம வடமதுரை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, திருச்சி திண்டுக்கல் செல்லக்கூடிய பைபாஸிலிருந்தே பார்த்தீங்கன்னா மொத்தமே ஒரு ஆறு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஏரியா வந்து நல்ல டெவலப்பில் இருக்குது. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கு நிறையா அவ்வளோ தூரத்தில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தூரத்துலேயே இருந்து வந்து பிளாட்டுகள்லாம் வாங்கி பிளாட்டு போட்டு வச்சுருக்காங்க. நம்ம வந்து இது விவசாய லேண்டாக இருக்கிறதுனால விவசாயத்துக்கு வாங்கிக்கலாம். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இதுக்கு கேட்கக்கூடிய விலை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை வெறும் பதினேழு லட்சம் தான் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லேண்டு வேல்யூலாம் எல்லா பக்கமே தலைகீழ தான் மாறிக்கிடுச்சு. பதினஞ்சு ரூபா சொன்னதெல்லாம் இன்றைக்கி இருபத்தஞ்சி ரூபா சொல்கிறாங்க. இருபத்தஞ்சி சொன்னதெல்லாம் இன்றைக்கி முப்பது கணக்கு போயிடுச்சு. இது வந்து நல்ல ஒரு தரமான சொத்து. தொடர்ந்து நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பயிற்சி எனக்கு லோ பட்ஜெட் வேணும்னு கேட்குறீங்க. லோ பட்ஜெட் வேணுன்றவங்க வந்து பாருங்கள். இடத்த விசிட் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு இடம் பிடிச்சதுன்னா பேசிக்குவோம். பதினேழு லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சத்துக்கு இன்றைக்கி சொத்து கிடைக்கல. இந்த ஒரு இடம் கிடச்சிருக்கு. உங்களுக்கு நான் எடுத்து அப்லோட் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. விவசாயத்துக்கு ஏற்ற பூமி, நல்லா ஒரு செவல் கலந்த மண்ணு தான் இது. இது அண்ணன் தம்பி பங்கு மூணு பேருங்க, மூணு பேருமே கொடுக்குறாங்க. வாங்கிக்கலாம். நல்ல தரமான சொத்து தான். அப்படியே அடுத்தடுத்து இங்கே சொத்து வாங்கினோம்னாலும் வாங்கிக்கலாம். நம்ம வந்து சேனலில் வந்து யாருக்கிட்டேயுமே போய் பேசி இந்த இடம் அவ்வளோ போகும் இவ்வளோ போகும், அங்கே லேண்டுக்காரர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் தான் சொல்லுவோம். நீங்கள் வந்து நேரில் பேசி நீங்கள் நேரில் கேட்டாலுமே என்ன ரேட்டு சொன்னீங்க அப்படின்னு கேட்டாலுமே இது தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவங்கள கேட்டுட்டு தான் நம்மளே ரேட்டு சொல்கிறோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். Dindigul K S real estate.